திரு மகேந்திரன் அவர்களே,
வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
நீங்கள் தற்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்?
தற்போது உங்களோட பேசி கொண்டு இருக்கிறேன்.
<laughs> நிச்சயம்.
நான் என்ன முந்நூறு படத்துக்கு மேலே பண்ணியாச்சு. நான் எண்பதுல எழுபதுல நான் இல்லாத படமே கிடையாது. ஸோ அதனால இப்போ வந்து நான் நடிச்சிருக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய நடிகர்களோட, சிவாஜி கணேசன், ரஜினி, கமலோட நிறைய படம் பண்ணியாச்சு. முப்பத்தஞ்சு படம் பண்ணியிருக்கேன் சிவாஜி கணேசன் சார் நடிகர் திலகத்தோட.
rajinikanthோட?
ஒரு பத்து படம் அந்த மாதிரி இருக்கும்.
rajinikanth உங்களுக்கு நெருங்கிய சொந்தம் தானே?
நெருங்கிய சொந்தம்னா கல்யாணத்துக்கு அப்புறம்.
ஆஹா.
அவர் ஃபீல்டுக்கு வரத்துக்கு முன்னாடி நான் ஐம்பது படம் பண்ணியாச்சு.
rajinikanthுக்கும் உங்களுக்கும் என்ன உறவு என்பதை?
என்னுடைய மனைவியும் அவரோட மனைவியும் அக்கா தங்கைகள்.
rajinikanth உங்களோட உங்களது நண்பரானதுக்கு பின்னராக திருமணம் நடந்தது?
ஆமாம் ஆமாம், நண்பர்னா சினிமாவில் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் முரட்டுக்காளை படம்லாம் முடிச்சதுக்கு அந்த பீரியட்ல தான் திருமணம் நடந்தது.
rajinikanthுடைய திருமணத்துக்கு நீங்கள் தான் முழு ஒத்துழைப்பு என்று கேள்விப்பட்டோம்.
ஒத்துழைப்பு இல்லை, என்னை முதல்ல கான்டாக்ட் பண்ணாரு, நான் அறிமுகப்படுத்தி வச்சேன். இதெல்லாம் அவங்க மனசு ஒத்து போற விஷயம் இல்லையா? நம்ம என்ன அறிமுகப்படுத்தி வச்சா அவங்க ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போச்சு, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
சந்தோஷம்.
குடும்பத்துல மூத்தவன்ற மூத்த மாப்பிள்ளைங்கிறதால என்னை முதல்ல கேட்டாரு.
rajinikanthுடைய ஆரம்பகால படங்களுக்கும் தற்போது அவர் எடுத்துக்கொண்டிருக்கின்ற படங்களுக்கும் அந்த இரண்டு படங்களையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள், பார்க்கலாம்.
ஆ ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. ஏன்னா அப்ப இருந்த rajinikanthோட இமேஜ் வேற, இப்ப இருக்கிற இமேஜ் வேற. நம்ம மக்கள் பண்ணதுதான். ஆரம்ப காலத்துல ஒரு ஆறிலிருந்து அறுபது வரை மாதிரி படமும் பண்ணியிருக்காரு, மூன்று முடிச்சும் பண்ணியிருக்காரு. என்னோட சேர்ந்து பண்ண படத்துல ஒரு முரட்டுக்காளை வித்தியாசமான படம், கழுகு வித்தியாசமான படம், நல்லவனுக்கு நல்லவனுங்கிறது ரொம்ப அற்புதமான குணச்சித்திர பாத்திரம் பண்ண படம். அந்த மாதிரி ஒரு ஒரு கடவுள் ஸ்டேஜுக்கு அவங்களுடைய ரசிகர்களை அவர் வச்சிருக்காரு. ஸோ அவர் இப்போ வந்து வித்தியாசமான படங்கள் பண்ண முடியாது, அவர் நினைச்சாலும் பண்ண முடியாது. அவர் ஹீரோயிசம், சூப்பர் ஹீரோ அந்த மாதிரி ரோல் தான் பண்ண முடியும். அது மக்கள் அவர் கொடுத்துருக்கிற ஸ்தானம், அது அவரை சொல்லி நம்ம குத்தம் கிடையாது. ஸோ இப்போ நீங்க ப்ராபப்ளி என்ன கேட்குறீங்க, அவர் அந்த அளவுக்கு குணச்சித்திரமோ நல்ல கதை அம்சம் உள்ள படங்களோ பண்ண மாட்டேங்கிறாருன்னு நீங்க கேட்குறீங்க, அதுதானே கேட்க வரீங்க. பண்ண முடியாது, அதான் விஷயம்.
அண்மையில் நீங்கள் ரசித்த ஏதாவது ஒரு நகைச்சுவை?
அண்மையில் நான் ரசித்த நகைச்சுவை ரொம்ப நாள் ஆச்சுங்க. உண்மையிலே சொல்ல போனால் நம்ம தமிழ் படங்களை நான் நகைச்சுவை ரசித்து ரொம்ப நாள் ஆச்சு. அந்த காமெடியை பார்த்து சிரிக்கிறவங்க சிரிக்கிறாங்க, வருத்தப்படுறவங்க வருத்தப்படுறவங்க படுறாங்க. நான் ரசித்த நகைச்சுவைனா நாகேஷ் தான் எனக்கு குரு.
உன் உங்களோட குரு நாகேஷ்.
ஆமாம், மானசீக குரு. ஆ ஏன்னா எங்கள் நாடக குழுவில் அவரும் நடிச்சிட்டு இருந்தார் அறுபதுலலாம், ஐம்பத்தி ரெண்டு அறுபதுல அவரும் எங்கள் நாடக குழுலேருந்து வந்தவர் தான்.
ம். நீங்கள் சினிமாவில் சாதித்தது என்ன?
யாருமே சினிமாவில் சாதிக்கலாம் முடியாது, மக்கள் மனதில் இருந்து கொண்டே இருக்கணும், அதுவே சாதனை தான்.
ஒரு திரைப்படம் வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணம் எதுன்னு நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க?
கதை, அதுதான், அது கதை தான் ஹீரோ. அது ஹீரோவாக இருந்தால் நல்ல படம் ஓடும்.
நல்ல கதை என்று யார் தீர்மானிக்கிறது?
மக்கள் தீர்மானம் நமக்கு தெரியும்ல நல்ல கதைங்கிறது. மாடியிலேருந்து கீழே குதிச்சா ஆளுக்கு அடிபடாதுன்னு ஒரு படம் எடுத்தால் அது நல்ல கதை இல்லை, அவ்வளோதானே. அந்த மாதிரி தான் நான் பார்க்கணும். கதையில் ஏதாவது ஒன்று ஒன்று நகைச்சுவை ரொம்ப நல்லா இருக்கணும், இல்லாட்டா நம்ம மனசை தொடுற மாதிரி சில கேரக்டர்ஸ் இருக்கணும். அது இருந்ததுன்னா கண்டிப்பாக மக்கள் அதை வரவேற்பாங்க. நீங்கள் பாருங்க, நல்லா ஓடின படங்கள் பூரா பாருங்க, அதில் இருக்கும். அதை கோட்டை விட்டுட்டு வெறும் இந்த மசாலாக்கள்லேயே படத்தை ஓட்டிட்டு இருந்தால் அது ஒன்று ரெண்டு ஓடும், ஆனால் எல்லாம் ஓடாது. அது மாதிரி சரி, முன்னெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு படம் இல்லை இருபது படம் வரும் ஒரு வருஷத்துக்குன்னா அதில் ஒரு பத்து படம் நல்லா ஓடும். இப்போ நூறு படத்தில் பத்து படம் நல்லா ஓடினா பர்சன்டேஜ் குறைஞ்சி போயிடுது இல்லை.
இது தமிழ் சினிமாவுக்கு ஆரோக்கியமானதா?
கண்டிப்பா இத்தனை படங்கள் வருது, ஆரோக்கியமே இல்லை. கண்டிப்பா நடிகர்களுக்கு வேணா ஆரோக்கியம், ஏன்னா ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டங்கிற மாதிரி எங்களுக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும்.
கரெக்டர் ஆர்டிஸ்டாக இருந்தால் இறுதி வரைக்கும் நடித்து கொண்டே இருக்கலாம்.
கண்டிப்பா நல்ல நடிகர். இப்ப நீங்க என்ன இவ்வளவு வருஷம் கழிச்சு நான் சமீபத்தில் நிறைய படம் பண்ணதில்லை, இருந்தாலும் நீங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட ஒப்பீனியன் கேட்கறீங்கன்னா என்னுடைய நல்ல நடிப்புக்காக தானே பாராட்டி ஃபோன் பண்றீங்க. மறக்க மாட்டாங்க நல்ல நடிகர்களை,
ம். நல்ல நடிகர்களை மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் கூடாது.
மறக்க மாட்டாங்க. அதுலயும் கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச ஸ்ரீலங்கா தமிழர்கள் அதை மறக்கவே மாட்டாங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா என்னுடைய நாடகங்கள் வந்து நான் யூரோப் முழுக்க நிறைய போட்டிருக்கேன். அங்கே என்னோட ஆடியன்ஸ் எல்லாம் ஸ்ரீலங்கை தமிழர்கள் தான், பிரமாதமா ரசிக்கிறாங்க. அது அது எனக்கு தெரியும். உலகம் முழுக்க நான் ஆஸ்திரேலியால நாடகம் போட்டிருக்கேன், Denmark, Sweden, Norway, England, France எல்லா இடத்துலையும் நாடகம் போட்டிருக்கேன். மறக்காம இருக்கிறது இன்னைக்கு என்னுடைய படம் பரீட்சைக்கு நேரமாச்சு, மறக்காம இருக்கிறது நிறைய பேர் நம்ம ஸ்ரீலங்கன் தமிழர்கள் தான். இதை பெருமையோடு சொல்ல விரும்புறேன்.
தொலைக்காட்சிகளுக்கும் சினிமாக்களுக்கும் இடையிலே இந்த நாடகத்தை நீங்கள் ஒரு சவாலாக எவ்வாறு கையாளுகிறீர்கள்?
ஏன் இது ஒன்றும் புதுசு இல்லையே. எங்க இந்த நாடக குழு ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல எங்க அப்பா ஆரம்பிச்சது. அநேகமா இந்தியாலேயே இந்த மாதிரி ஒரு குழு இருக்கிறது ரொம்ப டவுட். ஐம்பத்தெட்டு வருஷமா கண்டினியூஸா நாடகம் போடுறது நாங்களா தான் இருக்கும்.
ம்ஹும்.
நான் நடிக்க ஆரம்பிச்சது அறுபத்தி ஒண்ணுல மேடை நாடகங்கள்ல.
ம். நீங்கள் எவ்வாறு சினிமாவுக்கு வந்தீர்கள்?
ஏன்னா நாடகத்திலேருந்து அப்படியே சினிமாவுக்கு வந்து அந்த காலத்துல அதனால தான் எல்லாம் நிறைய நல்ல நடிகர்கள் வந்தாங்க சினிமாவுக்கு. எல்லாம் நாடகத்திலேருந்து வந்தவங்க. இப்போ டைரக்டா எல்லாம் சினிமாவுக்கு வந்துடுறாங்க. முன்ன நாங்கெல்லாம் நாடகத்துல ட்ரெயின் ஆகி நடிப்புன்னு ஓரளவுக்கு தெரிஞ்சப்பறம் தான் எங்க அங்கே சினிமாவுக்கு போனது. அப்படிதான் வந்தது. நான் நாங்கள் தான் நாடகம் நான் வந்து பதினோராவது வயசுலேருந்து நடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அப்படியே வந்து நான் காலேஜ் படிக்கும்போது திரு பாலச்சந்தர் அவர்கள் என்னை கூப்பிட்டு நவகிரகம்ங்கிற நான் சினிமாவில் நடிக்க சொன்னார்.
ம்ஹும்.
அதுலேருந்து ஆரம்பிச்சேன்.
ம்.
அது இப்போ வந்த சினிமாக்காரர்கள்லாம் எண்பதுகளுக்கு அப்புறம் வந்தவங்கலாம் எதிர்காலத்தை நினைச்சா நல்லபடியாக நினைச்சு உறுதிப்படுத்திக்கிட்டாங்க தங்களை. அண்ட் இப்போ இருக்கிறவங்க இன்னும் புத்திசாலியா இருக்காங்க. நாங்களாவது சில தயதாட்சியெல்லாம் பார்ப்போம், ப்ரொடியூசர் கஷ்டப்பட்டா கொஞ்சம் பணம் எல்லாம் விட்டு கொடுப்போம். இப்போ இருக்கிறவங்க அதெல்லாம் பண்றதே கிடையாது. எங்களை விட புத்திசாலி. அந்த ஆரம்ப காலத்துல வந்த நடிகர்கள் தான் பாவம் நிறைய பேர் பொருளாதார ரீதியாக நிறைய நடிச்சாலும் ஒன்றும் இல்லாம கஷ்டப்பட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் எழுபதுகள்ல எண்பதுகள்ல வந்தவங்க எல்லாருமே வெல் செட்டில்டா தான் இருக்காங்க.
ம். தமிழ் சினிமாவிலிருந்து ஏதாவது ஒரு அதிருப்தி அடைந்த விஷயங்கள் இருக்கின்றதா?
அதிருப்தி என்றால் இப்போது வந்து அதிகமா டேலண்ட்டுக்கு பெருசா மதிப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல, திறமைக்கு மதிப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல. ஏதோ ஒரு மாயையில ஓடிட்டு இருக்கு சினிமான்னு என்னோட ஃபீலிங். அது தப்பா இருக்கலாம், உண்மையா இருக்கலாம்.
ரொம்ப நன்றி சார்.
Thank you.
திரும்ப.